Hi friends, welcome to Jaya's Garden. நமக்கு வந்த உடனே ஸ்நாக்ஸ் கிடைக்கலைன்னா எப்படி? கிடைக்காம இருக்காது. இங்கே பார்த்தீங்களா, ஒன்று மிச்சதெல்லாம் குட்டியாக இருக்குது, அதனால் விட்டுறலாம். நம்ம சாப்பிட்டுட்டே அடுத்து அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ சங்குப்பூ பார்த்தீங்களா? இப்போ நல்லா பெருசாக இருக்கா. ஈவினிங் வரும்போது கொஞ்சம் வாடி இருக்கும், ஆனாலும் பரவாயில்ல. இப்போ பறித்து வைக்க போகிறதில்ல, பறித்து வச்சா ரொம்ப வாடிடும். நம்ம ஈவினிங் வந்து பறித்து டீ போட்டுற வேண்டிதான். பட்டர் கப்பில் எப்படி விதை எடுக்கிறதுன்னு சொல்லி கொஞ்சம் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் விதை கேட்குறாங்க, ஆனால் விதை வந்த மாதிரியே தெரில எனக்கு. பூக்கள் நான் பறிக்கிறது இல்லை, பூக்கள் அப்படியே அதில் தான் இருக்குது. இந்த பூக்கள் முடிஞ்ச பிறகு விதை வருமானு பார்த்தா விதையே வரல. கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, பாய்.